தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மியாக தான் வரும். அந்த அளவுக்கு தண்ணீர் சப்ளை கம்மி தான். அது பார்த்திங்கன்னா இப்போ இதில் ரெண்டு வாய்க்கால் எடுத்து வச்சுருப்பேன். எதுக்குடா ரெண்டு வாய்க்கான்னு நீங்கள் நினைக்கலாம். மொத்தம் தண்ணி போகிறதுக்கு ரெண்டு வாய்க்காவா, அந்தாண்ட சைடு போகும்போது உடைக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இதை எடுத்திருக்கேன். மடையை வெட்டி அடைக்க முடியாது, சும்மானே உடைக்கும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மோடு பகுதி தண்ணி ஏறலை அப்படின்னு நினச்சா இது மாதிரி ரெண்டு வாய்க்காவாக எடுத்துக்கோங்க. நடுவில் பெரிய அணையை எடுத்துக்கிட்டு இந்தாண்ட அந்தாண்ட பக்க சைடில் வந்து தண்ணி திறந்து விட்ற மடையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இந்தாண்டியும் அடைச்சிக்கலாம், அந்தாண்டியும் அடைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்தாண்ட மடையை திறந்து வச்சுருப்பேன், இந்தாண்ட இன்னும் திறக்கல, தண்ணி விடலை இது விடுறதுக்காக. ஓகே நண்பர்களே, கொஞ்சம் ஃபாலோ பண்ணி விடுங்க.